ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்தாப்புக்கு உண்டான குச்சி தயார் பண்ணுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். தீக்குச்சி மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரம் வந்து இங்கே காடுகளில், ப்ரைவேட்டு தோட்டங்களில் கிடைக்கிது. பெரிய மரமாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி பட்டை உரிக்கிறாங்க. இந்த மாதிரி எக்ஸ் வடிவில் இருக்கிற இடத்துல போட்டு கோடாரி வச்சு இதை கட் பண்ணி இந்த தோல் எடுக்கிறாங்க. இந்த கட்டை மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன மரத்துலேருந்து பெரிய மரம் வரைக்கும். இதில் வந்து ரெண்டு சைடு வந்து இந்த மாதிரி கிரிப்பு வச்சு இதை வந்து பட்டை மாதிரி உரிக்கிறாங்க. உரிச்சதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை கரெக்டாக அடுக்கி அடுக்கி வச்சு ஒரு சின்ன பிளேடு மாதிரி இருக்குது. அந்த பிளேடில் வந்து சின்ன சின்னதாக அந்த கத்தி வந்து அந்த குச்சிகளை வந்து கட் பண்ணுது. கட் பண்ண குச்சிகள் வந்து காய வைக்கிறாங்க. காய வச்சதுக்கப்புறம் சைஸ் வாரியாக காய வைக்கிறாங்க. காய வச்சு அதை பேக் பண்ணி சிவகாசிக்கு அனுப்புகிறாங்க. கிராக்கர்ஸுக்கு வந்து ஸ்டிக்கு, அதாவது தீக்குச்சி மரத்துலேருந்து குச்சி தயார் பண்ணுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஐயா இருக்கார். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். திரும்ப அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செல்லப்பம்பாளையம், அதாவது புளியம்பட்டி பக்கத்தில் இருக்குது. ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா ஐயா? மரம் எங்கேருந்து வருது, எப்படி கட் பண்ணுறாங்க, என்னென்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறாங்க, எப்படி காய வைக்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மரமா மரம் எங்கள் லோக்கலில் விவசாயத்தில் வளர்த்துறது வரும்.
ம்
அப்புறம் ஃபாரஸ்ட்டு இதில் வளர்த்துறது வரும்.
ம்
லோக்கலில் வர்றது நாங்கள் வாங்குறோம்.
ம்
அதை வாங்கி சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி மிஷினில் சைஸுக்கு தகுந்த மாதிரி ஓட்டி கட் பண்ணி காய வச்சு பேக்கிங் பண்ணி சிவகாசி பார்ட்டிகளுக்கு இங்கேருந்து அனுப்பி வைக்கிறோம்.
அது சைஸ் எந்தெந்த சைஸ்?
சைஸு
ஆ
15 16 சைஸ் வரைக்கும் இருக்குது.
ம்
லென்த்துக்கு தகுந்த மாதிரி விலை வித்தியாசம் இருக்குது.
ம் இது எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
ஆ,
48 வருஷமாக இருக்குது.
48 வருஷம்.
தொழில் தொடங்கி 50 வருஷத்துக்கு மேலேயா.
50 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
முதல்ல பொள்ளாச்சியில் இருந்து
ம்
புளியம்பட்டியில் இருந்து அப்புறமா இங்கே வந்து
ம் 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 எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க நம்மக்கிட்ட? நான் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க? வேலை வேலை செய்கிறாங்க.
வேலை செய்கிறது 10 பேர்.
ம், 10 பேர்.
எல்லாம் அவங்க மானியம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி வீடு கிட்ட போயிட்டு,
ஆ, சரி சரி சரி.
அதனால் இப்போ ஆள் கம்மி, 6 பேர் 7 பேர் 10.
ஆ ஆ இது மழை பெய்கிற டைம்ல காய வைக்க முடியாதுல்ல?
மழை பெஞ்ச நேரம் கொஞ்சம் காயறது சிரமம்.
ஆ, சிரமம். ம் ம் காஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனாலும் இந்த பாய் போயிச்சுக்கனால தார் பாயாக இருக்கனால ஹீட்டு இருக்கும்.
ஆ ஆ ம் ம் ம்.
அதனால் ட்ரை ஆகி
1000. இது ரேட்டு எவ்வளோ ரேட்டு வருதுங்க? அது அமௌண்ட்டு ரேட்டு பைசா எவ்வளோ வரும்?
ரேட்டா?
ஆ, ரேட்டு எது?
ரேட் காயிறதுக்கா?
இல்லை இல்லை, குச்சி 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 ரேட்டு எவ்வளோ?
ஒரு குச்சா? விலையா?
ஆ, விலை.
குச்சி கணக்கு கிடையாது, கேஜி கணக்கு.
ஆ ஆ. கேஜி கணக்கு. அதான் கேஜி எவ்வளோ?
அது 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும்.
40 ரூபா. ம் ம் ம்.
லென்த்து வித்தியாசத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
ம் ம் ம். அந்த வேஸ்ட்டு, இந்த வேஸ்ட் ஆகுதுல்ல, ஆ, அது என்ன பண்ணுவீங்க?
அது வேஸ்ட்டு. மரத்தில் 20% மட்டுமே குச்சி கிடைக்கும்.
ம். ம் ம்.
பாக்கி பூரா வேஸ்ட்டும் அந்த பச்சை மரம் காயறதுக்கு சரியாக போகும்.
வேஸ்ட்டு வேஸ்ட்டு தான். ஆ ஆ. சரிங்க.
அது கால்குலேஷன் பார்த்து மரம் வாங்கு.
ம். ம்.
பணம் உடனே கிடைக்க
ம் ம்.
ஒரு வருஷம் ஆனாலும் ஆகு, 2 வருஷம் ஆனாலும் ஆகு.
ம்.
நான் சிவகாசி.
ம்.
ஆனாலும் எனக்கு அங்கே பழக்கப்பட்டவங்க, சொந்தக்காரங்க,
ம். ம் ம்.
என் கூட படித்தவங்க, அவங்க வச்சிருக்கிற.
ம். ம்.
ஆனாலும் நானும் நம்பிக்கையை கொடுத்து வாங்க.
உங்களுக்கு என்ன வயசாகுது இப்போ?
வயசா?
ஆமாம்.
எனக்கு 78 வயசு முடிஞ்சிருச்சு.
78 வயசு. 78 வயசுலேயே ஸ்ட்ராங்காக இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க ஸ்பேனர்லாம்.
அது 5 வயசுலேருந்து நான் வேலை செய்கிறேன்.
ஆ ஆ.
எல்லா வேலையும் செய்வேன். லோடு மேன் வேலை செய்வேன், சுத்தம் பண்ணுறது வேலை, இது எந்த வேலைன்னு கேவலமாக பார்க்கணும்.
ம் ம்.
ஆனாலும் எனக்கு தொழில் பழகிட்டு இதில் இருந்து முன்னேற்றமாகி இன்னைக்கு நல்லா இருக்கு.
ம். ம். நல்லா இருக்கு. ஐயா வந்து இன்னொரு வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கு என்ன வேணும்,
<laughs>
கஷ்டம்தான்.
ஆ ஆ.
இருந்தாலும் நாம் இப்போ போய் சும்மா இருந்து என்ன பண்ண போகிறோம்?
ஆ. உங்களை பார்த்துட்டு நிறைய பேர் இதே மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்களாமே. ஆ, இருக்கு.
இருக்கு.
இந்த ஊர்லேயே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே இருக்கிறது நான் அன்னூரில் ஒன்று இருக்குது, அவங்க ஆளாவாக ஓட்டுவாங்க.
ஆ ஆ. அன்னூர்ல ஒன்று இருக்கு. ம் ம் ம்.
வேறு என் கூட இருந்த அண்ணன் பையன் ஒருத்தன் இங்கே பக்கத்தில் ஒன்று வச்சுருக்கிறேன்.
ம் ம் ம்.
அவங்க கொஞ்சம் ஓட்டுவாங்க.
ம்.
அவ ஒரு ஆள் மட்டும்தான் வச்சுருக்கேன்.
ம் ம். இது இது சிவகாசி மட்டும்தான் போகுது, வேற எங்கேயும் வேற எதுவும் யூஸ் இல்லை. தீக்குச்சிக்கு இது பயன்படாது.
தீக்குச்சிக்கு எல்லாத்துக்கும் இதே மிஷின் தான்.
இதே மிஷின் தான், சைஸ் தான் வேற.
சைஸ் எல்லாமே இதே மிஷின் தான்.
ஆ ஆ.
அதில் வீல் மாற்றுறது, அந்த சைஸ் லென்த்து மாற்றுறது, நாம் பார்த்து பார்த்து அவங்க கேட்குற இது சைஸுக்கு தகுந்த மாதிரி, கன வித்தியாசத்துக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி நாம் மாற்றி மாற்றி ஓட்டோம்.
ஆ. ஆ ஆ. ம் ம். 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 சரிங்க. உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பரா?
ஆமாம் ஆமாங்க.
எனக்கு காது காது, அப்புறம் போனேன் எங்கே போகிறல.
சரிங்க, ரொம்ப நன்றி.
இந்த தொழிற்சாலையில் எத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் 5-10 வருஷம் எல்லாம் இருக்கும்.
10 வருஷம் இருக்கும். இது நீங்கள் என்ன வேலையெல்லாம் செய்வீங்க இங்கே?
இங்கே எல்லா வேலை பெட்டி எடுக்குங்க, குச்சியை வெட்டி கொண்டு வந்து கலப்பையில் வச்சு கட்டுறது, எல்லா வேலையுமே பட்டை பிடிக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த வேஸ்டெல்லாம் வலிச்சு கொண்டு வந்து கொட்டணுங்க.
ஆ.
முத்தி தட்ட சொன்னால் தட்டுவோம் எல்லாமே.
மரம் எங்கேருந்து வருதுங்கம்மா?
மரம் வெளியில இருந்து வருங்க.
ஓ, அப்படியே அந்த தீக்குச்சி ஒன்று ரெண்டு எடுங்க பார்ப்போம்.
இது என்ன குச்சிமா?
தீக்குச்சி தான்.
அப்படியே பக்கத்தில்
தீக்குச்சி தான்.
மத்தாப்பு குச்சி.
வாங்கம்மா, பக்கத்தில் வாங்க.
மத்தாப்பு குச்சி.
ஆ, மத்தாப்பு.
ஆ.
அப்படியே காட்டுங்க.
பட்டாசு தயார் பண்ணுறதுக்கு.
ஆமாங்க.
ஆ.
ஆ, உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வாங்க?
360.
360. வேலை கஷ்டமாக இருக்குங்களா, ஈஸியாக இருக்குங்களா?
கஷ்டம் இல்லாத இருக்குங்களா? கஷ்டம்தாங்க வேலை.
என்ன வெயில் அடிச்சா
வெயில் அடித்தா களத்தில் உட்காந்து கட்டணும்.
வெறுங்கால்லையே இருக்கிறீங்க. வெயில் அடிக்கும் போது எப்படி நடப்பீங்க இதில்?
அதுக்கு அந்த படுதா சூட்டு சரியாக போயிடும்.
ஒன்றும் ஆகாது.
ம் ம் உள்ள குச்சி முறிஞ்சிருங்க.
செருப்பு போடக்கூடாதுங்களா? ஏன்? அதனால் செருப்பு போட மாட்டீங்க.
ம் ம்
ஓ, சரிம்மா, நன்றிங்க.
ஆமாங்க.
அப்படியே நீவிட்டே போங்க.
வெறுங்காலில் இருந்து காலில் மிதிப்பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஒன்றாகாது, முறியாது.
செருப்பு போட்டால் முடிஞ்சிடும்.
ஆமாங்க.
ம்.
சின்ன குச்சியும் காட்டுங்க, பெரிய குச்சியும் காட்டுங்க.
பெரிய குச்சி மூட்டை இழுக்குதுங்களே.
ம்.
சின்ன குச்சி இதெல்லாம் முடிஞ்சுச்சு இல்லைங்களா? காஞ்சு.
இதெல்லாம் காஞ்சி எடுத்து வச்சுருக்கிறோம்.
இது வந்து எரியும் தன்மை அதிகங்களாம்மா இந்த குச்சிகளுக்கு?
ஆமாம்.
நல்லா எரியும் இல்லைங்களா?
ம் ம்
மற்ற குச்சியை கம்பேர் பண்ணுவோம். அந்த மரத்தோட பேர் என்ன சொன்னீங்க?
பிய்ய மரங்க.
ஆ, ஓ, பீய மரம்.
பிய்ய மரங்க.
தீக்குச்சி மரம்னே சொல்லுவாங்க இதுக்கு.
இது பேரே பிய்ய மரங்க.
பிய்ய மரம்.
ம்.
ம்.
இது வரும் கட்டுங்க.
ம்.
இது பூரா கட்டாதாங்க. இந்த குச்சி தான் இது மூட்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன் பாரு.
ம். இந்த குச்சி தான்.
ஆ
எங்கேங்க? சிவகாசிக்கு போகுதுங்களாம்மா?
ஆ, சிவகாசி.